omshanti. கர்மத்தின் 9 விதிகள். முதலாவது விதி, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வந்து சேரும். இரண்டாவது விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். மூன்றாவது விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாவது விதி, நம் வாழ்வில் நிகழ்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்று உணர வேண்டும். ஆறாவது விதி, நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதே ஆகும். ஏழாவது விதி, ஒரே சமயத்தில் இரு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது என்று உணர வேண்டும். எட்டாவது விதி, நம் நடத்தையே நமது சிந்தனையும் செயலையும் பிரதிபலிக்கும். ஒன்பதாவது விதி, நம்முடைய முன்காலத்தையே நாம் பார்த்து கொண்டு இருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். omshanti.